ஜோதிட வாசலின் அன்பான வணக்கம். ஏழாம் பாவத்தில் இருக்கும் கிரகங்களுடைய பொதுவான பலன்களை பத்தி தான் இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம்.
அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. எங்களோட வீடியோ பதிவுகளை உடனுக்குடன் பெற பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.
ஜாதக கட்டத்தில் லா என்று குறிப்பிட்டிருக்கும் லக்னமே முதல் வீடு. லக்னம் என்பது உயிராகவும் ராசி என்பது உடலாகவும் செயல்படுகிறது. ஏழாம் வீட்டை எப்படி கண்டுபிடிப்பது என்றால், லக்னத்தை முதல் பாவமாக கொண்டு கடிகார முறைப்படி எண்ணி வர வேண்டும். இப்படி வருகையில் ஏழாம் வீட்டை ஏழாம் பாவமாக கருதுவோம். வரப்போகும் வாழ்க்கை துணையை பற்றி ஏழாம் பாவத்தில் தெரிந்து கொள்ளலாம். ஏழாம் பாவம் என்பது களத்திரஸ்தானம் என்று கூறலாம். ஏழாம் இடத்தை கொண்டு ஜாதகருக்கு சமமான நபர்களை தெரிந்து கொள்ளலாம். வாழ்க்கை துணையின் நிறம், குணம், நல்லவரா, சாந்தமானவரா, ஈகை குணம் உள்ளவரா, கோபக்காரரா என்பதை தெரிந்து கொள்ளலாம். சுற்றத்தாரின் நட்பும் அவர்களால் கிடைக்கும் அங்கீகாரத்தை தெரிந்து கொள்ளலாம். வரவு செலவுகளை கணக்கு பார்த்து சரியான முறையில் வியாபாரம் செய்பவரா அல்லது கூட்டு தொழில் செய்பவரா என்பதை தெரிந்து கொள்ளலாம். இதனை இன்பஸ்தானம் என்று கூறுவார்கள். சந்ததிகளை விருத்தி செய்வதற்கான இடம். கணவன் மனைவி இருவரும் அன்பின் மிகுதியை வெளிக்காட்டும் இடம். நீண்ட நாள் நண்பர்கள் குடும்பத்தில் உள்ள ஜாதகருக்கு நிகரானவர்கள். ஒருவருக்கு திருமண வாழ்க்கை திருப்தியாக அமைய வேண்டுமானால் இந்த அமைப்பு இருக்க வேண்டும். ஏழாம் பாவத்தில் சுபகிரக பார்வை இருக்க வேண்டும். ஏழாம் அதிபதி சுபகிரக சேர்க்கையும் உங்கள் ஜாதகத்தில் சுப ஆதிபத்திய கிரக சேர்க்கையுடன் இருக்க வேண்டும். ஏழாம் அதிபதி மறைவு ஸ்தானங்களில் மறையாமல் இருக்க வேண்டும். ஏழாம் அதிபதி யோகி கிரகத்துடன் இருக்க வேண்டும். அவயோகியுடனும் ஆறாம் இடத்து அதிபதியுடனும் நட்சத்திர சாரத்தில் இருக்கக்கூடாது. ஏழாம் அதிபதி பாதகஸ்தான அதிபதியுடன் சேர்க்கை பெறக்கூடாது. ஏழாம் அதிபதி அஸ்தங்கமாகாமல் இருக்க வேண்டும். ஏழாம் இடத்து அதிபதியும் ஏழாம் இடத்தில் சுபரும் இவைகளுடன் ஆண்களுக்கு சுக்கிரனும் பெண்களுக்கு செவ்வாயும் நன்றாக இருக்க வேண்டும். குறிப்பாக அஸ்தங்கம் ஆகக்கூடாது. பெண்களுக்கு எட்டாம் இடமான மாங்கல்யஸ்தானமும் கெட்டிருக்க கூடாது. ஏழாம் இடத்தில் அசுப கிரகங்களான ராகு, கேது, சூரியன், சனி, செவ்வாய் அமர்ந்தால் உங்கள் எண்ணங்களுக்கு எதிர்மறையாக இருக்கும். கடக லக்னத்திற்கு ஏழில் சுக்கிரன் அமரக்கூடாது.
ஏழாம் இடத்தில் உங்கள் லக்னத்திற்கு ஏழாம் அதிபதி சுபராக இருந்தால் அந்த சுபரே ஏழாம் இடத்தில் அமரக்கூடாது. ஏழாம் இடத்தில் தனித்த குருவோ அல்லது சுக்கிரனோ அமரக்கூடாது. உங்கள் லக்னம் மிதுனம் கன்னியாக இருந்தால் குரு ஏழாம் இடத்தில் அமரக்கூடாது. உங்கள் லக்னம் தனுசு மீனமாக இருந்தால் புதன் ஏழில் அமரக்கூடாது. கும்ப லக்னமாக இருந்தால் ஏழில் சுக்கிரன் அமரக்கூடாது. ஏழாம் இடத்தில் மாந்தி சேர்க்கை இருக்கக்கூடாது. இப்பொழுது களத்திரஸ்தானம் நன்றாக அமைய ஏழாம் இடத்தின் சிறப்பினை பார்த்தோம். இல்வாழ்க்கை நன்றாக அமைய லக்னத்திற்கு இரண்டாம் இடமும் மூன்றாம் இடமும் நான்காம் இடமும் பன்னிரெண்டாம் இடமும் ஒத்துழைக்க வேண்டும். ஐந்தாம் இடமான காதல் பாவம் நன்றாக இருக்க வேண்டும். ஏழாம் இடத்தில் கிரகங்கள் நின்றால் வாழ்க்கை துணை எப்படிப்பட்டவர் என்பதை இப்பொழுது பார்க்கலாம். முதலாவதாக சூரியன். ஏழாம் இடத்தில் சூரியன் அமர்ந்தால் அதிகாரத்தோடு வாழ்க்கை துணை அமையும். சிலருக்கு தாமத திருமணம் ஆகும். சுயமரியாதையை விட்டு கொடுக்காதவர். களத்திர தோஷம். அடுத்ததாக சந்திரன். ஏழாம் இடத்தில் சந்திரன் இருந்தால் குடும்பத்தை அனுசரித்து போகக்கூடியவர்கள், உபசரிப்பதில் வல்லவர்கள், இரக்க குணம் இருக்கும், கோபத்தை வெளிக்காட்ட மாட்டார்கள். அடுத்ததாக செவ்வாய். ஏழாம் இடத்தில் செவ்வாய் இருந்தால் முன்கோபி, அவசரப்பட்டு வார்த்தைகளை பேசுவார். செவ்வாய் தோஷம் என்று குறிப்பிடுவார்கள். ஆர்வ மிகுதி அதிகம் உள்ளவர். அடுத்ததாக புதன். ஏழாம் இடத்தில் புதன் இருந்தால் வேடிக்கையாக பேசக்கூடியவர்கள், மனைவியை காதலிப்பதிலும் வர்ணனை செய்வதிலும் கில்லாடியாக இருப்பார்கள். ஒரு சிலருக்கு காதல் திருமணம் அமைவதுண்டு. அடுத்ததாக குரு. ஏழாம் இடத்தில் குரு இருந்தால் சாந்தமானவர்கள், பொறுமை காப்பவர்கள், தெய்வ நம்பிக்கை உள்ளவராகவும் தர்ம சிந்தனை இனிமையாக பேசக்கூடியவர்கள், அமைதியாக இருந்து காரியங்களை சாதிப்பதில் வல்லவர்கள். அடுத்ததாக சுக்கிரன். ஏழாம் இடத்தில் சுக்கிரன் இருந்தால் வசதி உள்ளவராகவும் அழகு நிறைந்தவர்கள், மனைவியை நேசிப்பவர்களாக இருப்பார்கள், காதல் ரசனையுடன் இருப்பார்கள். அடுத்ததாக சனி. ஏழாம் வீட்டில் சனி இருந்தால் தாமத திருமணம், சந்தேகம் உள்ளவர், தாழ்வு மனப்பான்மை இருக்கும், சோம்பல் தன்மை மிகுந்தவர்.
அடுத்ததாக ராகு. ஏழாம் இடத்தில் ராகு இருந்தால் நாகதோஷம் என்று கூறுவார்கள். ஆசைகளுக்கு அடிமையாகி ஏமாற்றம் அடைவார்கள். பிடிவாத குணம் இருக்கும். அன்பை அதிகமாக எதிர்பார்ப்பார்கள். அந்யோன்யமாக இருக்க விரும்புவார்கள். தனக்கு மட்டுமே சொந்தம் என்று கொள்கை இருக்கும். அடுத்ததாக கேது. ஏழாம் இடத்தில் கேது இருந்தால் திருமண தடை அல்லது தாமதம் ஏற்படுத்தும். மனம் விட்டு பேச மாட்டார்கள். விருப்பம் இல்லாமல் அன்பை பரிமாறிக்கொள்வார்கள். வாழ்க்கை ரகசியங்களை மறைக்க கூடியவர்கள். குறிப்பு: ஏழாம் இடமும் எட்டாம் இடமும் சுத்தமாக இருப்பது நல்லது. உங்கள் லக்னத்திற்கு திரிகோணாதிபதிகளின் பார்வை ஏழாம் இடம் பெறுவது சிறப்பு. ஏழாம் பாவத்தில் என்ன கிரகங்கள் இருந்தா என்ன பலன்கள் இருக்கும்ன்றத பத்தி தான் இன்னைக்கு இந்த வீடியோல பார்த்தோம். மேலும் இது மாதிரி பல வீடியோக்கள் உங்களுக்காக வர காத்துக்கிட்டு இருக்கு. எங்களோட வீடியோக்களை தொடர்ந்து பெற எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணி உங்க நண்பர்களிடமும் ஷேர் பண்ணுங்க. அப்படியே உங்களோட கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம பதிவு பண்ணிடுங்க. நன்றி.